அமெரிக்க ஊடகங்களுக்கு எப்பயுமே கொம்பு தான் முளைச்சிருக்கும். அன்னை அமெரிக்காங்கிற திமிரா அப்படின்னு கேட்டா, ஒட்டு மொத்தமா அந்த வெஸ்டர்ன் மீடியாஸே அப்படிதான். ஒரு திமிராவே தான் பேசுவாய்ங்க. தப்பாவே தான் பேசுவாய்ங்க. ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசம் இருக்கு. ஆனா ரெண்டையும் சேர்த்து நடந்துக்கக்கூடிய ஒரே தகுதி, தக்கூரி தகுதி இந்த பயலுகளுக்கு தவிர வேற எவனுக்கு இல்லைன்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இன்னமும் அந்த காஷ்மீர் விவகாரத்தை நாங்க பழைய மாதிரி தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இவர்களோட செய்திகள் பூராமே இருக்கும். உதாரணமா இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள போய் தாக்கிருச்சுன்னு மொட்டையா போடுவாங்க. எதுக்கு தாக்குச்சு அப்படின்னு சேர்த்து சொல்ல மாட்டாங்க. அதே சமயம் தீவிரவாதிகள் இந்தியாக்குள்ள நடத்துற தாக்குதலை கன்மேன் ஓப்பன் ஃபயர் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அடுத்த வரி சொல்றா, இது வரியே கிடையாது. அடுத்த வரியில நீ டெரரிஸ்ட்னு சொன்னா அவன் டிவி ஆஃப் பண்ணிட்டு போனா நமக்கு என்ன தெரியும்? ஆனா இவங்க ஊர்ல மட்டும் ஒரு சின்ன துப்பாக்கி சூடுனாலும் ஃபர்ஸ்ட் டெரரிஸ்டா அப்படிம்பாங்க. அடுத்துதான் இல்ல இல்ல கன்மேன் ஓப்பன் the fire அப்படிம்பாங்க. இந்த சேட்டையை பண்ணி இப்ப வரையுமே சேட்டையை கொடுத்தாங்க. ஆனா இந்தியா இப்ப இதுக்கு வலுவான பதிலடியை ஆட்டோமேட்டிக்கா இன்டர்வியூல உட்காந்து காட்டு காட்டுன்னு காட்டிட்டோம். அதாவது காஷ்மீர் விவகாரத்தை காஷ்மீர் தனியான ஒரு பகுதி, அதுக்குன்னு ஒரு தனியான கட்டமைப்பு இருக்குன்னு பழைய ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை மனசுக்குள்ள வச்சுட்டு பேசுறாங்களோ என்னமோ, அப்படி பேசவும் டக்குன்னு கட் பண்ணி அது இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி, சட்ட விரோதமா பாகிஸ்தான் ஆக்கிரமிக்க வச்சிருக்கு அப்படின்ட்டோம். அதுக்கடுத்த விவகாரம் அப்படிங்கிறது இந்தியா ஒரு யுத்தத்துல இருக்கு அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானோட யுத்தத்துல இல்ல, இந்தியா தீவிரவாதிகளோட யுத்தத்துல இருக்கும் அப்படின்னு ஒட்டுமொத்த பாகிஸ்தானை அந்த தீவிரவாத பட்டியலுக்குள்ள இறுக்கி வச்சுட்டோம். இப்படி ஆனார் பதிலுக்கு பதில் இவர்களுக்கு உடனடியாக அடியை இடி மாதிரி இந்தியா பதிவு பண்ணுது. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் அப்படிங்கிறது இதே வெஸ்டர்ன் மீடியா பாகிஸ்தானுக்குள்ள போய் கேள்விகள் கேட்கிறார்கள். அங்கே இவர்களுக்கு தேவை இந்தியாவுக்கு ஃபேவரா போறதெல்லாம் கிடையாது, தான் நினைச்சதை அங்க நிறைவேற்றணும் அப்படிங்கிறதான். இந்தியா கிட்ட என்ன நினைக்கிறாங்க, இந்தியா கிட்ட ஆக்கிரமிப்பு காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் எல்லாம் ஒரே மாதிரி தனியான ஒரு விஷயம், அது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழசு, எங்க அண்ணனே சொல்லிட்டாரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட பில்டப் கொடுக்கறது. அங்கிட்டு பாகிஸ்தான் கிட்ட போய் ஆன் கேமரா நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லடா அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிக்குது. எது அமெரிக்க வெளியுறவுத்துறை அடிக்கிற மாதிரி அமெரிக்க ஊடகங்கள் அடிக்கிறார்கள். அது நல்ல விஷயம்தான். நல்லா தூக்கி போட்டு நல்ல பிசிக்கலாவே அடிச்சுட்டு போயேன் யார் கேட்க போறாங்கிற மாதிரி தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட ஒவ்வொரு கே பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆள் பதில் சொல்ல தெரியாம திணறிக்கிட்டு இருக்கான். நீ தான் டிஃபென்ஸ் மினிஸ்டரா, ஒண்ணுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்கிற, இந்தியா தாக்குச்சுங்கிற. ஆனா இந்தியாவை பொறுத்தவரை நாங்க டெரரிஸ்ட் கேம்ப்னு சொல்றார்கள், நீ என்ன சொல்ற, மக்கள் குடியிருப்பு அப்படிங்கிற. ஆனா மக்கள் குடியிருப்பு அப்படிங்கிற மாதிரியா இருக்கு? தாக்குன இடங்கள் பூராமே மிகப்பெரிய கேம்ப் மாதிரி தானே இருக்கு. அந்த கேம்புக்கு விளக்கம் கொடு அப்படிங்கிறதுல அவர் பேந்த பேந்த முழிச்சிட்டு அவங்க பொய் சொல்றாங்க, நாங்க உண்மை சொல்றோம் அப்படிங்கிறாரு. உண்மைக்கு தான் சாட்சி குடுங்க அப்படின்னா, மேடம் அவங்க பொய் சொல்றாங்க, நாங்க உண்மை சொல்றோம் அப்படின்னு காமெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அடுத்தது, நீங்க ஏன் பதிலுக்கு போய் அவர்களோட ராணுவ கட்டமைப்ப தாக்குனீர்கள் அப்படின்னா, அதுவும் பொய் சொல்றார்கள் அப்படின்ட்டாரு. அப்ப மக்கள் குடியிருப்ப தாக்குனீர்களா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நாங்க தாக்குதலே நடத்தலைன்னு ஒளறி வச்சிருக்காரு டிஃபென்ஸ் மினிஸ்டர். ஏறக்குறைய அதுவும் ஒரு பக்கம் வைரல் ஆகுது. இந்தியா அமெரிக்காவை அடிக்கிறதும் வைரல் ஆகுது. இப்ப பாகிஸ்தானுக்கு கதி கலங்குது. ஏன் அப்படின்னா, அமெரிக்காவை இந்திய அமெரிக்க ஊடகங்களை இந்தியா வலுவா அடிக்குது. அவர்கள் திணறார்கள். ஆஹா, இவனுங்களை கார்னர் பண்ண முடியல, இவனுங்க உண்மையை பேசுறாங்க, கார்னர் பண்ண முடியல அப்படிங்கிறதான் அதோட சாராம்சம். அதே சமயம் இந்த பக்கம் பாகிஸ்தானை அடிக்கிறலாம் இல்லை, நீ எல்லாம் ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டரா, அதுக்கான ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லையப்பா உன்ட்ட, டீ டிகாஷன்லாம் கிடையாதே உன்ட்ட அப்படின்னு சொல்லி பத்தி விடுறார்கள். ஏற்கனவே பாகிஸ்தான் அரசியலை மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா பாகிஸ்தானியர்களே மாற்றும்போது அமெரிக்கா இந்த கண்டென்ட் அப்படின்னு தூக்கி கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி சர்வதேச அரசியலை இந்த சூழ்நிலைகளை பயன்படுத்தி ஒரு யுத்தத்துல இருக்கீங்க அடக்கி வாசிங்கடா அப்படிங்கிற மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கலாம் அப்படின்னு நினைச்ச வெஸ்டர்ன் மீடியாக்கு ஏஹ நாங்க அதே மைலேஜோட தான் உட்காந்துட்டு இருக்கோம், நீ போய் வேற வேலையை பாரு, பின்னாடியே உங்க அண்ணன் சேட்டையை பண்ணிடுவேன் சீனாவோடவோ ஈரானோடவோ, அப்பெல்லாம் பார்த்துக்க தாறுமாறா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சைடும் மிரட்டி விடுறோம். யுத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு இவ்வளவு தூரம் மைலேஜ் எடுக்க முடியும் அப்படின்னா அது அமெரிக்கா, ரஷ்யாவுக்கு அடுத்து இந்தியா தான் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.